அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் 28ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் மீனராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் மிகவும் சாதகமாகவும் அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய வலுவான அமைப்பிலும் சஞ்சரிக்கின்றன. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு பகவான் ரெண்டில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. லாபத்தில் சூரியனும் புதனும், ஜீவனஸ்தானத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் அமர்ந்திருப்பது பல்வேறு வகையில நல்ல பலனையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனும் 6, 7, 8 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்து இறுதி வரைக்குமே நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் இருக்கிறார். ஆனால் சந்திரன் அஷ்டமத்தில் 31ஆம் தேதியிலிருந்து 2ஆம் தேதி வரை சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் அஷ்டமத்தில் செல்லும் போது மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது சற்று அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. பெரும்பாலும் சந்திரன் இந்த வாரத்தின் முற்பகுதியில் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். எனவே அவற்றை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கிறது. ராசியின் அதிபதியான குரு பகவான் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் மிக வலுவாக தனஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக பொருளாதார ரீதியாக சிக்கல் சந்தித்து வந்த நிலையில் நல்லதொரு மாறுதல் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிக அலைச்சல்கள் குறையுங்க. எதிர்பார்த்தபடியே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அவற்றால் ஆதாயம் உண்டு. வருமானம் உயரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் திட்டமிட்டு செலவு செய்வதால் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து கிடைப்பதால் இந்த வாரம் பல மடங்கு நன்மை கிடைக்கக்கூடிய யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியான குரு பகவான். அது மட்டுமல்லாது மீன ராசிக்காரர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பு காரணமாக கிடைக்கிறது. அது சுப செய்தியாக இருக்கலாம், வேலை வாய்ப்பு சார்ந்த செய்தியாக இருக்கலாம். ஏதோ ஒன்று உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பல்வேறு வகையான மன வருத்தம், கஷ்டம், போராட்டம் போன்றவை நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சனி பகவான் விரயத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் அதீத கவனம் தேவை. ஏனென்றால் உத்தியோக ரீதியாக சில நேரங்களில் அதீத அலைச்சலையும் சில எளிய வேலைகளை கூட அலைந்து தெரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாம். எனவே சற்று அதிகமாக சிந்தித்து சுமாட்டாக செயல்பட வேண்டிய தருணமாக அமைகிறது என்பதை சனி தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அதிக கவனம் தேவை. அதே சமயம் ஜென்ம ராசியில் ராகு அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது இருக்கிறாருங்க. எனவே சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் யாரையும் நம்ப வேண்டாம். அவர்களுடன் சற்று கவனமாக பழக வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நிர்வாகத்தின் பொறுப்புகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்திடுங்க. புதிய முயற்சிகளை மேற்கொண்டால் மிகப்பெரிய அளவில் நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எதை செய்தாலும் பொறுமையுடன் அதன் விளைவை சந்தித்து சிந்தித்து அதற்கு பிறகு செயல்பட்டால் நிச்சயமாக அந்த விளைவை சந்திப்பதற்கான வாய்ப்பு தவிர்ப்பதற்கான ஒரு சூழ்நிலை கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தாமதம் ஏற்பட்டாலும் கூட நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட்டால் நிறைந்த நன்மை பெறுவதற்கான வாய்ப்பு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மீன ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது சனி பகவான் விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சில அலைச்சல்கள் ஏற்படலாம். உணர்ச்சி வசப்பட வேண்டாம். நிதானத்துடன் செயலாற்ற வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் விரயத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் நியாயமற்ற போட்டிகள் சற்று கடினமாக இருக்கலாம். அரும்பாடுபட்டு உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே எதை செய்தாலும் சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது. தொழில்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி துறையில் அதிக தன லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றன. சனி பகவான் விரயத்தில் இருந்தாலும் ஜீவனஸ்தானத்தில் இருப்பது நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன். எனவே எதிர்பார்த்த வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல செய்தியாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது எதிர்பாராத புதிய வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டும் புதிய நபர்களின் அறிமுகத்தால் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டுங்க. இந்த தருணத்தை சரிவர பயன்படுத்தி கொண்டால் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கலாம். மேலும் கலைத்துறையிலிருந்து அரசியல் துறைக்கு மாறுவதற்கு ஏற்றதொரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இல்லைங்க. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜீவனஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிப்பதால் செல்வாக்கு உயரும். அனைத்து விதமான காரியங்களிலும் தடைகள் விலகும். திட்டமிட்டதை விட மிக தெளிவாக செயல்களை ஆற்றுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான நீதிமன்ற வழக்குகள், சிக்கல்கள் உங்களை விட்டு விலகும். தசாபதிகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்ததை விட மிக பெரிய அளவில் மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும் சஞ்சரிக்கின்றன. உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் இருப்பது மீன ராசிக்காரர்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியனின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனி விரயத்தில் இருப்பதால் சில அதீத விரய செலவுகளை ஏற்படுத்தினாலும் கூட அவற்றை கட்டுப்படுத்தி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சூரியன் லாபத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே பல லாபம் நிறைந்த காரியங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பை அவர் நல்ல வழியில் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது வித்யாக்காரகராக இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் என எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், சிக்கலான சவால் நிறைந்த காரியமாக இருந்தாலும் தெளிந்த மதி ஆற்றலையும் மதி நுட்பத்தையும் பயன்படுத்தி தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை மீனராசிக்காரர்களுக்கு நல்குகிறாருங்க. கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜீவனஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான நல்ல பல வழிகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கின்றன. கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டதை விட விவசாயம் சார்ந்த பணிகளில் செழித்த முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற ராசியின் அதிபதியான குரு பகவானும் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக இந்த தருணத்தில் மீன ராசிக்கார பெண்மணிகளுக்கு கிடைக்கும். உங்களது கவலைகள் அனைத்தும் விலகும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நல்ல செய்தி ரெட்டிப்பாக கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.